வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் ஒரு மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 300 காணப்படுற விலை ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலையானது இன்று ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 20,000 அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இந்த வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெள்ளியோட உலக சந்தையில் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிருக்க வேலை, அதே போல் தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸ் காலை நேரத்தில் $100 மேலே சரிஞ்சு காணப்படுது. இது தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்று மேற்கொண்டு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட மேற்கொண்டு இன்றும் நாளையும் சரியதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல தங்கத்தோட விலையை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலோட மெம்பர்ஷிப் அப்ளை பண்ணுங்க. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 15,622 ஆகும். சவரன் விலையை பொறுத்தவரை 1,24,976 அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதே வேலை அரை பவுனோட விலை 62,488 இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத விதமாக இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக தங்கத்தோட விலை ஒரே நாளில் 5,072 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,26,000லேருந்து 1,15,000 16,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை இதற்கு சற்றும் சலிக்காமல் 24 கால் தங்கத்தோட விலை மாதிரியே 22 கால் தங்கத்தோட விலையும் கடுமையான சரிவில் காணப்படுது. ஒரு கிராம் 14,320 காணப்படுற விலை சவரன் விலையை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக சரிஞ்சு நம்மளுக்கு வந்து 1,14,560 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை 56,280 ரூபாயா இருக்கு. இந்த 22 தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே லைக் போடுங்க. இன்னைக்கு மட்டும் 4,640 ரூபாய் சரிஞ்சு காணப்படவில்லை. இது 1,15,000 16,000லேருந்து 1,04,000 5,000 வரை இந்த வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.